என்னோட சின்ன வயசுல ஒரு சாமியார் ஒருத்தர் கதை சொன்னாருங்க. நல்ல சாமியாருங்க. இந்த உலகத்த வந்து கடவுள் படைக்கும்போது எல்லா ஜீவராசிகளையும் படைச்சுட்டு, கடைசியா தான் மனுஷன படைச்சாராங்க. ஏன் அப்டின்னா, இந்த உலகத்த அவரு ரொம்ப ரசிச்சு, ரசிச்சு தன் கற்பனைய வந்து கொட்டி உருவாக்குனாராம். இந்த உயிரினங்களையும் படைச்சாராம். இருந்தாலும் அவரால வந்து அனுபவிக்க முடியாதாம். ஸோ அவருக்கு பல வேலைகள். ஸோ அதனால இந்த உலகத்த அவரால அனுபவிக்க முடியாது. ஸோ அப்ப என்ன பண்ணலான்னும் போது மனுஷன தன்னை போலவே ஆற்றலோட படைச்சாராம். 6 அறிவு, பேசுற திறமை எல்லாத்தையும் குடுத்து, இந்த உலகத்தையும், இந்த விலங்கினங்களையும் பாதுகாக்கணும்னு சொல்லி நம்மள படைச்சாராம். பட் நம்ம யாரும் அதெல்லாம் செய்யல, மறந்துட்டோம். குறைஞ்சபட்சம் விலங்குகளுக்கு தண்ணி வைக்கலாம். இப்ப வர்றது வந்து வெயில் காலம். ஸோ தயவுசெய்து உங்க வீட்டு வாசல்ல கொஞ்சம் தண்ணி வைங்க. இத வந்து எனக்கு நினைவுபடுத்தினது வந்து ராஜேஷ் முத்துன்னு சொல்லிட்டு Instagramல ஒருத்தர் வந்து எல்லா என்னுடைய வீடியோஸ்லயும் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ அவருக்கு நன்றி. நானும் மறந்திருந்திருக்கேன். நான் விலங்கினங்களுக்கு உணவு அளிக்கிறது என்னுடைய வழக்கம். எந்த ஒரு விலங்கினத்த பார்த்தாலும் என்னால முடிஞ்ச சின்ன உணவு அளிப்பேன். உங்களால முடிஞ்ச.